அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுதான் முதல் முறையாக லைவ் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நம்ம இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மாநிலத்தில், அதாவது நான் வசித்த இடம் சூலூர் கண்ணம்பாளையம் பேரூராட்சி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் கண்ணம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட ரங்கநாதபுரம் பகுதியிலேருந்து நாங்கள் வாழ்ந்த இடத்துலேருந்து ஒரு காவடி குழு வராங்க. ஸ்ரீ வல்லபை காவடி குழு. அவங்க வந்து மலேசியாவில் வந்து காவடி ஆட்டம், ஜமாபாட்டம் எல்லாம் ஆடுற ஆட போகிறாங்க. நம்ம தமிழர் கலாச்சார பாரம்பரிய ஆட்டங்களை வந்து அவங்க வந்து ஒவ்வொரு கோயிலாக சென்று எல்லா தமிழர்களுக்கும் அது போய் சேரணும், எல்லா நாட்டுக்கும் அது போய் சேரணும்னு ஒரு முயற்சி எடுத்து ஒவ்வொன்றா போயிட்டுருக்காங்க. அதில் நம்மளுக்கு மலேசியா வராங்க. ஸோ அதையே ஒருங்கிணைப்பு நாங்கள் பண்ணுறோம். அதையும் லைவ் ப்ரோக்ராமாக பண்ணலாமான்னு ஒரு திட்டமிடல் நடந்துகிட்ருக்குது. அதில் லைவ் ப்ரோக்ராம் அதுக்கு ஒத்துழைப்பு நல்குனாங்கன்னா கண்டிப்பாக நாம் ஒன்றாந்தேதி லைவ் ப்ரோக்ராமாக பண்ணலாம். ஸோ அவங்க வந்து மே வர்றாங்க. மே அந்த லைவ் ப்ரோக்ராம் ஒன்று நடந்ததுன்னா எல்லோரும் ஆதரவு அளிக்கணும், உலகத்தமிழர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்கணும் அவங்களுக்காக. ஸோ நம் தமிழ் கலாச்சாரம் மேம்படணும், எல்லா உலகத்து மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக அவங்க ஒவ்வொருத்தராக வராங்க. ஸோ நாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் தமிழ் கலாச்சாரத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு அன்பு, நம்மளோட கலாச்சாரம் எல்லாத்தையுமே நம்ம பகிர்ந்துக்குவோம். ஸோ அவங்க அழகாக நம்மளுக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, பாலண்ணான்னு போட்டு அதில் வந்து ஒரு டிஷர்ட், அவங்களோட யூனிஃபார்ம் டிஷர்ட், அப்புறம் ஒரு டவல். ஸோ இதை தலையில கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், கழுத்தில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ அவங்களோட காவடிக்குழு ஜமா ஜமா மாட்டம்னு காவடி ஆட்டமும் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்கள். அவர்கள் நல்ல இளைஞர்கள், நல்ல ஒவ்வொன்றையும் ஒருங்கிணைத்து நல்ல ஒரு அழகான ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொன்றா வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்லபடியாக ஆதரவு தெரிவியுங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி என்றும் அன்புடன் உங்கள் ஆபா. நன்றி, வணக்கம்.